ஹலோ, நான் விஜயகுமார். நான் லாஸ்ட் ஒன் மந்த்தாக மதுரை ஏ குரூப் ஆஃபீஸில் internship பண்ணிட்டு இருக்கேன். மெக்போர்ட் காலேஜ்லேருந்து வந்து நான் இங்கே வந்தப்போ இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு internship. நான் இங்கே வந்தப்போ ஃபஸ்ட்டு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக தான் இருந்தேன். பட் சார் மேடம் நம்மளை ரொம்பவே கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்ததுமே ஷேர் மார்க்கெட்னா என்ன, ஷேர் மார்க்கெட்டோட பேசிக்ஸ் என்ன, இதை பற்றி கம்ப்ளீட்டாக சொல்லிட்டாங்க. என்எஸ்சினா என்ன, பிஎஸ்சினா என்ன, செபினா யார், அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, இதை பற்றி ஃபுல்லாமே நல்லா சொல்லி தந்தாங்க. தென் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன, அதில் ஃபண்ட் மேனேஜர்னா என்ன, அவங்களோட டியூட்டிஸ் என்ன, தென் வந்து small cap mutual fund, mid cap mutual fund, large cap mutual funds, இதை பற்றி ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லி தந்தாங்க. அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி நம்ம மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ணுறது, இதை பற்றி நிறையா சொல்லி தந்தாங்க. தென் வந்து ஐபிஓ, ஐபிஓனா என்ன, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங், அதை பற்றி எனக்கு கம்ப்ளீட்டாக சொல்லி தந்தாங்க. ஐபிஓ ஒரு கம்பெனி எப்படி நம்ம ஐபிஓ அப்ளை பண்ணுறது, எப்படி நம்ம ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணுறது, இதை பற்றி ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லி தந்தாங்க. தென் வந்து டெலிகாலிங்னா, டெலிகாலிங்னா ஃபஸ்ட்டு சும்மா நம்ம ஃபோன் பண்ணி பேசணும் ஒருத்தவங்ககிட்ட காலில் அப்படி அவ்வளோதான் நினைப்பேன். பட் டெலிகாலிங்னா நம்ம பேசுகிறப்ப ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பேசுகிறப்ப நான் ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் ஒவ்வொரு மாதிரி ஆளுங்கள்ட்ட பேசுகிறப்ப டெலிகாலிங்னா நான் நிறையாவே லேர்ன் பண்ணிக்கிட்டேன். தென் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஆல்கோ ட்ரேட், ஆல்கோ ட்ரேட்னு ஒன்று இருக்கதே எனக்கு தெரியும். இங்கே வந்தப்பறம் தான் ஆல்கோ ட்ரேட்னு ஒன்று இருக்குன்னு தெரியும். ஆல்கோ ட்ரேடில் அவ்வளோ வெரைட்டி இருக்குது. தென் வந்து நம்ம கம்பெனியை பற்றி ஃபுல்லாமே லேர்ன் பண்ணிக்கிட்டேன். நம்ம கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் என்ன, நம்ம கம்பெனி ஆல்கோ ட்ரேடில் என்னென்ன பண்ணுறாங்க, இதை பற்றி நான் நிறையா லேர்ன் பண்ணிக்கிட்டேன். தென் வந்து பாடி லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜ் மூலியமாக ஒருத்தவங்க என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கன்றதை நம்ம ஈஸியாக அவங்கள வந்து கணிக்க முடியும். அதனால் பாடி லாங்குவேஜ் பற்றி நான் இங்கே வந்து நிறையா லேர்ன் பண்ணிக்கிட்டேன். தென் வந்து எலிவேட்டர் பிச், ஒரு நம்ம கிடைச்ச ஷார்ட் டைமிங்கில் ஒன் மினிட் டைமிங்கில் நம்ம ஒருத்தவங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது, அதை பற்றி நான் கம்ப்ளீட்டாகவே ஃபுல்லாக வந்து இங்கே லேர்ன் பண்ணிக்கிட்டேன். தென் வந்து இங்கே வந்து நம்ம அண்ணா நகரில் நியர்பை ஏரியாவில் நான் வந்து ஒன் டே வந்து ஃபீல்டு ஒர்க் போனேன். ஃபீல்டு ஒர்க் போய் அங்கே வந்து நான் ஒவ்வொரு ஷாப்புக்கும் போய் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் நம்ம கம்பெனி பற்றி பேசினேன், மார்க்கெட்டிங் பண்ணேன். அங்கே அப்படி பண்ணுறப்ப நான் நிறையாவே லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஸோ வந்து நான் இங்கே வந்தது ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடாக இருந்தாலும், one month time short term பீரியடாக இருந்தாலும் அந்த ஒன் மந்த்தில் நான் நிறையாவே லேர்ன் பண்ணிக்கிட்டேன்.
குட் மார்னிங் சார், என்னோடய பேர் முசமில் கான். நான் மதுரை கேகே நகர் ரோபோட் காலேஜில் ஃபைனல் இயர் படிக்கிறேன். என்னோடய ஃபைனல் இயர் internship ப்ரோக்ராமுக்காக நான் மதுரை அண்ணா நகர் ஏ குரூப் கம்பெனி வந்திருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோ ஈஸியெல்லாம் செலக்ட் ஆகலை. எங்களோட காலேஜில் சிக்ஸ்டீன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெஸ்ட் மாதிரி ஒன்று வச்சாங்க. அந்த டெஸ்ட்டில் எட்டு பேர் செலக்ட் ஆனோம். அந்த எட்டு பேரில் நானும் ஒரு ஆள். இங்கே வந்தால் ஃபஸ்ட் டேலேருந்து இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ்லாம் நல்லா நல்லா டீச் பண்ணாங்க. எங்களுக்கு தெ நிறையா தெரியாத விஷயங்கள் நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு பண்ணி கொடுக்குறது, ட்ரேடிங்னா என்ன, பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது, ஜிஎஸ்டினா என்ன, டிஜிட்டல் சிக்னேச்சர் இதெல்லாம் நல்லா சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ட்ரேடிங்லேயும் நிறையா ட்ரேடிங்லேயும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. Algo trading and option trading. அதில் அதில் உள்ள சின்ன சின்ன இண்டிகேட்டர்ஸு, கேண்டில்ஸ்னால் என்ன, அது அதில் என்ன பெனிஃபிட், அது எப்படி எடுக்கிறோம், அதெல்லாம் சொல்ல சொல்லிக் கொடுத்துருக்காங்க.
லாங் டைம் ஸ்டாக்ஸ்னால் என்ன, ஷார்ட் டைம் ஸ்டாக்ஸ்னால் என்ன, லாங் டைம் ஸ்டாக்ஸில் டேக்கு எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கலாம், அதில் என்ன பெனிஃபிட்டு, ஷார்ட் டைம் ஸ்டாக்ஸில் என்ன ப்ராஃபிட், அதில் என்ன பெனிஃபிட், அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் என்ன, அதில் என்ன பெனிஃபிட், அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே உண்மையிலே எனக்கு இது என்னோடய ஜாப் எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்னா என்ன, சேல்ஸ்னால் என்ன, ஒரு கஸ்டமர் கிட்ட எப்படி பேசி அவங்கள பிஸ்னஸில் கன்வெர்ட் பண்ண வைக்கிறது, அதெல்லாம் நல்லா நிறையாவே சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் டெலிகாலிங் மூலிமா நிறைய கஸ்டமர்கிட்ட பேசியிருக்கேன், ஃபாலோஸ் பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்சளவு அதில் பிஸ்னஸ் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த என்னோடய காலேஜுக்கும் செந்தில் சாருக்கும் and Anbu sir and Ashwini ma'am அவங்க எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேன். உண்மையிலே என்னோடய லைஃப்பில் நான் அடுத்தடுத்த லெவலுக்கு போவேன்னு நான் நம்புகிறேன் இந்த கம்பெனி வந்தது மூலமாக. ஸோ thank you all எல்லாத்துக்கும்.
Hi, good morning sir. நான் வந்து வக்போர்ட் காலேஜ்லேருந்து நஸ்ரீன் வந்திருக்கேன். எங் எங்கள் காலேஜ்லேருந்து internship வரதுக்காக ஏ குரூப் ஆஃபீஸ்லேருந்து வந்திருந்தாங்க. எங்கள் காலேஜ்லேருந்து செலக்ட் ஆகி நான் வந்து பிகாம்லேருந்து இன்டர்ன்ஷிப்காக வந்து ஏ குரூப் வந்து நான் ஜாயின் பண்ண வந்தேன். இன்டர்ன்ஷிப்பில் செலக்ட் ஆகி இன்டர்ன்ஷிப்பில் வந்து எங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டு நிறையா தான் வச்சு தான் எங்களுக்கு எங்களை வந்து செலக்ட் பண்ணாங்க. செலக்ட் பண்ணி ஏ குரூப்ல வந்து ஆஃபீஸில் வந்து செலக்ட் ஆகி ஜாயின் ஆகி அதுக்கப்புறம் வந்து internship வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். என்னோடது என்னோடய ஜேர்னியை வந்து ஏ குரூப் ஆஃபீஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் internship ஜேர்னியை. தென் வந்து ஏ குரூப் ஆஃபீஸில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்தப்போ வந்து ஏ குரூப் ஆஃபீஸ் என்ன அப்படின்றத வந்து நான் வந்து நிறைய வெப்சைட்லையும் அதுக்கு வரதுக்கு முன்னாடியே வெப்சைட்டில் என்னன்றதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏ குரூப் ஆஃபீஸ் வந்து ஃபினான்ஷியல் சர்வீஸ் அந்த ஒரு குரூப் வந்து எல்லாத்துக்கும் ஃபினான்ஷியல் சர்வீஸ்னால் தெரியும். அது எந்த மாதிரி அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் பிளானு எந்தெந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஃபினான்ஷியலாக தேவைப்படுறதெல்லாம் வந்து இந்த ஏ குரூப் வந்து பண் பண்ணுறாங்க. அண்ட் then நான் ட்ரேடிங் நாலேஜும் வந்து இங்கே அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன். இங்கே வந்து டெலிகாலிங், டெலி சேல்ஸு நிறையா வந்து நான் கற்றுக்கிட்டேன் இங்கே வந்து. என்னோடய internship பீரியட் வந்து ஒன் மந்த்து தான். அந்த ஒன் மந்த்தில் நான் என்னால் எவ்வளோ வந்து லேர்ன் பண்ணிக்க முடியுமோ நான் அவ்வளோ தூரத்துக்கு வந்து லேர்ன் பண்ணேன். இது என்னென்ன லேர்ன் பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி இதில் என்னென்ன ஃபினான்ஷியல் சர்வீஸ் இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். இன்சூரன்ஸ் பிளான் எல்லாமே, டிஜிட்டல் சிக்னேச்சர், அதுக்கப்புறம் ஆல்கோ ட்ரேட்னா என்ன, ட்ரேடிங்னா என்ன, அதில் நிறையா ட்ரேடிங்னாலே அது நிறையா உள்ள இருக்குது. அதெல்லாம் வந்து நான் வந்து அதில் இருந்து நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற ஸ்டா ஸ்டாஃப்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்க இருந்தனால மட்டும்தான் நான் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்த ஒன் மந்த் பீரியடில் வந்து நான் ஜாயின் பண்ணி வந்து என்னோடய ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஜேர்னியை வந்து மூவ் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆஃபீஸை பொறுத்தளவு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தது வந்து வெறும் ட்ரேடிங் மட்டும் தான். ஆனால் இது வந்து ஃபினான்ஷியல் சர்வீஸ் குரூப்ன்றனால வந்து நிறையா வந்து இதில் வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னோட ட்ரேடிங் பீரியடில் வந்து ஏ குரூப்னா என்னன்ற மட்டும்தான் என்னால் வந்து அனலைஸ் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. பட் அதர் கம்பெனிஸ்லாம் வந்து என்னால் வந்து ஜாயின் பண்ணி அது வந்து என்ன ஆஃபீஸ்ன்றது வந்து என்னால் வந்து அப்சர்வ் பண்ணிக்க முடியலை. அண்ட் then வந்து இந்த ஏ குரூப் ஆஃபீஸ் வந்து எனக்கு வந்து எல்லாமே வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. என்ன அப்படின்றது, ஒரு internship போனால் எப்படி என்ன இருக்கணும், எது எது இருக்கணும், எப்படி எப்படி லேர்ன் பண்ணிக்கணும், ஒரு ஒரு பார்ட் எடுத்துக்கிட்டோம்னா அதை எப்படி லேர்ன் பண்ணிக்கணும் வச்சுக்கணும்னா வந்து நிறையா நான் கற்றுக்கிட்டேன். என்னோடய ஜேர்னி வந்து ஒன் மந்த் தான். என் ஒன் மந்த்துக்குள்ளே என்னால் எவ்வளோ எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டு நான் வந்து இந்த ஜேர்னியை வந்து க கண்டினியூ பண்ணிட்டு இப்போ டில் எண்டில் வந்துட்டேன். ஏ குரூப் வந்து எனக்கு best experience of my life N college டேஸ்லன்னு சொல்லிட்டு நான் சொல்வேன் என்னோட internship ஐ. Thank you sir.
Hi, நான் பவித்ரா. நான் கிருஷ்ணம்மாள் காலேஜ்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் இன்டர்ன்ஷிப்காக இங்கே வந்திருந்தேன். ஃபர்ஸ்ட் டே வந்து எனக்கு எல்லாமே ரொம்ப நர்வஸ்னஸ் இருந்துச்சு. ஆனால் இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா நான் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்கேனே சொல்லுவேன். இங்கே நான் என்னென்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா அதுக்கு என்னென்ன தேவை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், அதுக்கப்புறமா டெக்னிக்கல் அனாலிசிஸ்லாம் பார்த்து அதுக்கப்புறம் ட்ரேடிங் பண்ணுவாங்க. அதை நான் லைவாக பார்த்துருக்கேன். அண்ட் இதில் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் பேஸ் நாலேஜ் வந்து இவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க. Next digital marketing. Digital marketing வந்து இங்கே நல்லாவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தராங்க. இங்கே நான் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வீடியோஸ் எடிட் பண்ணுறது, அதுக்கப்புறமா யூடியூப்லக்கான கண்டென்ட் அதை ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறமா யூடியூப்பில் வந்து கண்டென்ட் பேசி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செக்மெண்ட்ஸ்லேருந்து நான் நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து வெவ்வேறு காலேஜ்லேருந்து வந்திருந்தாங்க. அப்போது எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இருந்தும் ஒரு நல்ல குட் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கு க்ரியேட் ஆச்சு. இப்போ எல்லார் கூடயும் வந்து ஒரு நல்ல மிங்கிள் ஆகிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இவங்க எனக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு சார் வந்து நம்ம ஃப்ரீயாக விடுறதுனால நமக்கே ஒரு ஒர்க் வந்து முடிச்சாகணும்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம கண்ட்ரோல் எடுத்து நம்மளே முடிச்சிருவோம். And thank you.
Hi, நான் அமிர்தா, கிருஷ்ணம்மாள் காலேஜ்லேருந்து வரேன் இன்டர்ன்ஷிப்காண்டி. இங்கே வந்து ஃபிஃப்டீன் டேஸ் நாங்கள் இன்டர்ன்ஷிப்காண்டி வந்தோம். ஃபஸ்ட்டு தியரிட்டிக்கல் பார்ட் அதை ஃபுல்லாக கற்றுக்கிட்டு வந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் டெக்னிக்கலும் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸும் பண்ணோம். கண்டென்ட் எடுத்து வீடியோ ப்ரெசென்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே இருக்க சாரோ அப்புறம் ஒர்க்கர்ஸும் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. டெக்னிக்கலாக நாங்கள் வந்துட்டு ட்ரேடிங் எப்படி பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் நிறையா கற்றுக்கிட்டோம். Thank you.
Hi, I'm Kausalya Devi. நான் கிருஷ்ணம்மாள் காலேஜ்லேருந்து வந்திருக்கேன் இன்டர்ன்ஷிப்காக. இங்கே வந்து எனக்கு வரும்போது வெறும் தியரிட்டிக்கல் பேசஸாக மட்டும்தான் நான் கற்றுக்கிட்டு வந்தேன். அண்ட் இப்போ வந்துட்டு எனக்கு ஃபண்டமெண்டல் பேசஸில் அண்ட் டெக்னிக்கல் பேசஸில் நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. நிறையா பக்கம் போனாலும் இந்த இந்த மாதிரி internship கிடச்சிருக்காது. இங்கே வந்து நான் நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்துட்டு வீடியோலாம் ப்ரெசென்ட் பண்ணோம், கண்டென்ட் எடுத்தோம், நிறைய கற்றுக்கிட்டோம். ப்ராக்டிக்கலாகவும் நிறைய என்கேஜ் ஆனோம். Thank you.